சோனிகா என்ன பண்ற? பார்த்தா தெரியல, மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சோனி, மேக்கப் எல்லாம் தூக்கலா இருக்கு?
அம்மா, காலேஜுக்கு அட்மிஷன் வாங்க போகணும்ல, அதான். அக்கா, எனக்கும் மேக்கப் போட்டு விடுவியா? ஆ, உனக்கு போட்டு விடுறேன். ஆனா எனக்கு இப்போ டைம் இல்லை பத்துக்க. நான் இப்போ ஸ்கூலுக்கு காலேஜுக்குலாம் போக வேண்டி இருக்குதா. ஸ்கூலுக்கு போய் ஃபர்ஸ்ட் மார்க் ஷீட் வாங்கணும், அதுக்கப்புறம் காலேஜுக்கு போய் அட்மிஷன் ஃபார்ம் வாங்கணும். அதனால எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நீ வேணா மேக்கப் இப்போதைக்கு போட்டுக்க. நான் உனக்கு அதுக்கப்புறம் நான் வந்த அப்புறம் சாயங்காலம் போட்டு விடுறேன். என்ன அழகா? ஆ சரி சோனிகா. இப்ப சந்தியா என்ன நேரம் ஆகுதுல, மச மசன்னு அப்படியே நின்னுகிட்டே இருக்கா. வேகமா போய் கிளம்புவே. இவளுக்கு ஒண்ணுன்னா மட்டும் வேகமா கிளம்புவா, நமக்கு ஒண்ணுன்னா அப்படியே மெதுவா பூனை மாதிரி தவுண்டுகிட்டு இருப்பா.
எனக்கு இனிமே வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இந்த தலையை தோத்திட்டுலாம் சும்மா ஒரு சென்னி சட்டை மாதிரி போட்டு அவ்வளோதான், வந்துடுவேன். உனக்கு தான் ஸ்கூலுக்கு என்ன தேவையோ எடுத்து வச்சுக்க. யூனிஃபார்மும் போடலை, ஒன்றும் போடலை, நல்லா மினுக்கிக்கிட்டு மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு வேற ட்ரெஸ்ஸை போட்டிருக்காவ மேடம். யூனிஃபார்ம் இல்லாமல் உள்ளே விட மாட்டாவ பேர் உன்னைய ஸ்கூலில்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். இப்போ என்ன மார்க் லிஸ்ட் தானே வாங்க போறோம்?
அப்போனா ஐடி கார்டெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்க. அப்போ தான் அங்கே போய் காட்டி எல்லாம் வாங்க முடியும்.
ம் சரி சரி, நீ சீக்கிரம் போய் கிளம்பு, ரெடி ஆகு.
இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுவேன் பாரு.
சோனிகா, நானும் உன் கூட வரட்டுமாவே? நீ வரணும்னா உங்க அம்மா கிட்ட பர்மிஷன் கேளு. பர்மிஷன் கேட்டு அவிய விட்டுட்டாவன்னா நீ வரலாம். ஆ சரி, நான் அப்ப எங்க அம்மாட்ட போய் கேட்டுட்டு வரேன். ஆ போ போ, போய் கேளு. வேற உன்னை கேட்காம கூட்டிட்டு போயிட்டேன்னா வேற கடந்து திட்டிட்டு டப்பாவ. சரி சோனிகா, அப்ப நீ கிளம்பிட்டே இரு, நான் இப்ப உடனே வந்துடுறேன். அம்மா, எம்மா, அம்மா, என்னத்துக்கு இவ அலறிக்கிட்டு வர? என்னலா? அம்மா, சோனி அக்காலாம் ஸ்கூலுக்கு போறாளாம்மா, நானும் அவிய கூட போயிட்டு வந்துடட்டுமாம்மா? ஏலா சோமி, அவளும் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு அட்மிஷன் ஃபார்ம் வாங்க போறாளுவ. காலேஜுக்கு திருச்செந்தூர் வரைக்கும் போவாளுவ. அங்கெல்லாம் உன்னை இழுத்துக்கிட்டு போவே இயலாது. அம்மா அம்மா போறேம்மா, அக்கா ரெண்டு பேரும் போறாவல்ல. வேணா பெருமையும் போறா. அவ போய் ஸ்கூல்ல அங்க டிசி வாங்குவாவ, சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிட்டு வருவாவ, மார்க் லிஸ்ட் எல்லாம். அப்ப வேணா பெரியம்மா அங்கிருந்து நேரா இங்க வந்துருவேன்னா, வேணா அவ கூட போயிட்டு இங்க ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வந்துரு. திருச்செந்தூருக்குலாம் நீ போக வேண்டாம். ராணி, நான் சொல்லுக்கா. இட்லி வச்சுட்டேன் பாத்துக்க, சட்னி இட்லி எல்லாம் வச்சுட்டேன். நீ சாப்பிடு, பிள்ளைக்கு எடுத்து கொடு. நான் எப்படியும் போயிட்டு வர 12 மணி ஆனா ஆயிரும்னு நினைக்கேன். நீ சோத்த அடுப்புல போடு, மீன் நான் வேணா வரும்போது வாங்கிட்டு வரேன். ஏன்னா ஊருக்குள்ள மீன் எப்ப வர என்னன்னு பார்த்து நீ வாங்கிக்கிடுவியா என்னன்னு வேற தெரியல, அதான் பாக்கேன். நான் மீன் வந்தா ஊருக்குள்ளே நான் வாங்கி வைக்கேன்க்கா. நான் அப்படியே வர மீன் வாங்கி குழம்பு வைக்கலன்னு வை, நான் உனக்கு போன் அடிக்கேன், நீ வரும்போது வாங்கிட்டு வா. வேற மதியம் நீ பசியோட வருவா, பிள்ளைலாம் வேற அங்க போயிட்டு தூரமா போயிட்டு வரோம், அதுவெல்லாம் வேற பசியில நடக்கும்ல. நான் சோறு கறியெல்லாம் ஆக்கி வச்சிடுறேன். ஆ சரி ராணி, அப்ப நான் போய் குளிச்சுட்டு துணியை வேற மாத்திட்டு வரட்டுமா? ஆ சரி போ போ. ஆமா, இந்த வாண்டுக்கு என்னவா இட்லி இட்லி எதுவும் சாப்பிடுறியாளா? எடுத்துட்டுமா பெரியம்மா? இல்ல, எனக்கு எதுவும் வேண்டாம், நானும் அக்கா கூட ஸ்கூலுக்கு வருவேன். லட்சுமி, நீ போய் குளிக்கணும்னா போய் குளி, உனக்கு நேரம் ஆகுதுல்ல. அவ இப்படிதான் சும்மா என்னத்தையாவது கரைஞ்சிக்கிட்டு இருப்பா. நீ போ, நான் அவளுக்கு இட்லி எடுத்து வச்சு கொடுத்துக்கிட்டேன். அவளும் வருவேங்களா எங்க கூட?
ஆமா, அவியல் அக்கா கூட அவளும் ஸ்கூலுக்கு வாராளாம். அதான் வேணும்னா பெரியமையும் போறாவ, வேணா ஸ்கூல் வரைக்கும் வேணா உடன்குடி வரைக்கும் வேணா போயிட்டு வந்துரு. அக்கா ரெண்டு பேரும் திருச்செந்தூருக்கு போறாளுவே, அவ்வளோ கூட நீ அங்க வரைக்கும்லாம் போவாண்டான்னு சொல்லியே அதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. ஐயா, அது பசு மாதிரி இல்ல போனோம், பொண்ணை இழுத்துக்கிட்டு போயிடுவாள்வளாக்கும். பஸ்ல ஏற இறங்க வழியெல்லாம் பார்த்துக்கிடணுமே. நீ கவனமா இருப்பிய என்னன்னு தெரியல, அவளும் கவனமா உன்னை கூட்டு போவாள்வாளான்னு தெரியாது. நீ சின்ன பிள்ளைல்ல. பெரியமா, நான் இனிமே 6th standard தெரியுமா, நான் பெரிய பிள்ளைதான், நான் கவனமா இருந்துக்கிடுவேன். அக்கா கூட நானும் போறேன். அக்கா கிட்ட கேட்டேன், நீ அம்மா கிட்ட பர்மிஷன் கேளுன்னு சொன்னவ. அதனால எங்க அம்மாட்ட வந்து கேட்டேன், எங்க அம்மா வேண்டாம் நீ இங்க வேணா போ வந்துரு அப்படின்னு சொல்றா. அம்மா இங்க வரைக்கும்னா நானும் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவேன், அங்கன்னா எனக்கே பயமாவுல இருக்கு. அவ்வளோ ரெண்டு பேருமே நாங்க ரெண்டு பேரும் தனியா போயிடியும் கழுவ. அதான் சரி போயிட்டு போட்டுன்னு பார்த்தேன், நீயும் வரேன்ல சொல்லியா. அவ அப்படிதான்க்கா கரைஞ்சிட்டாடப்பா, நீ போய் குளிச்சுட்டு சட்டுப்பட்டுன்னு கிளம்பு, பஸ்ஸுக்கு நேரம் ஆகுதுல்ல உனக்கு. நீ போய் சட்டுப்பட்டுன்னு குளிச்சுட்டு வேற சேலையை மாத்து. சரி அவளோட்ட கேட்டு பாக்கேன், கூட்டு போறேன் பாத்துக்கிட்டுவேன்னு சொன்னால் வேணா வேணா அனுப்பி வைப்போம். ஆ சரி கேட்டு போறப்போ. ஐ எங்க அம்மா ஒத்துக்கிட்டா, அப்ப நான் அக்காட்ட கேக்கேன். ஐ ஜாலி ஜாலி, நானும் காலேஜுக்கு போறேனே.
இப்ப கிறுக்கி, இந்த ஹேண்ட்பேக்ல என்னத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க?
ஐடி கார்டு, பேனா அந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
கிறுக்கி, அப்ப மார்க் லிஸ்ட்லாம் என்ன பண்ணுவ? சுருட்டியில கொண்டு வச்சிருவியோ? ஒரு பேக் எடுவ, அப்பதானே மார்க் லிஸ்ட் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி பத்திரமா வைக்க முடியும். ஒரு ஃபைலும் எடு, அதுக்குள்ள பின் பண்ற மாதிரி வை, அப்பதான் சேஃபா வச்சிருக்க முடியும் சர்டிஃபிகேட்லாம். பைத்தியக்காரி, ஹேண்ட்பேக்கை தூக்கிக்கிட்டு ஸ்டைலாக போகலாம் மினிக்கிக்கிட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ? ஒரு அக்கறை கிடையாதம்மா. என்னத்துக்கு தான் இப்படி இருக்காளோ தெரியல இவ.
சரி பை, இதை நீ அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதானே. ஐடி கார்டு மட்டும் தானே எடுத்து வைக்க சொன்னேன். அதான் ஐடி கார்டு மட்டும் தான் இது போதுமேனு இதுக்குள்ள பேனாலாம் எடுத்து வச்சேன்.
பைத்தியம் பைத்தியம், போ போய் உன் ஸ்கூல் பேக் எடுத்துட்டு வா.
ஐயா அது ரொம்ப பெருசா இருக்குமே. சரி நான் இப்போ வேற ஏதாவது ஒரு சின்ன பேக்கா பார்த்து எடுத்துட்டு வரேன் இரு. சோனிகா. என்ன சோமி, உங்க அம்மா என்ன சொன்னாங்க? எங்க அம்மா சரின்னு சொல்லிட்டாங்க, நீங்க கூட்டிட்டு போவீங்களான்னு மட்டும் கேட்க சொன்னாவ. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நீ வாரதா இருந்தா வா. அப்ப நானும் வாரேன்க்கா.
இவ சோமி நீயுமா வாரா?
அம்மா நானும் உங்க காலேஜ பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அதனால நானும் வருவேன். வா வா பாத்துக்கிடலாம். எல்லாம் கிளம்பிட்டீங்களா பள்ளிக்கூடத்துக்கு? ஆ கிளம்பியாச்சுமா.
அம்மா நீ என்ன குளிக்கலையா?
இந்தா குளிக்கணும்ல, குளிக்கலான்னு தான் பார்த்தேன். நான் அதுக்குள்ள நான் இவ வாரேன் வாரேங்க. உங்களுக்கு கூட எல்லாம் நீங்க கூட்டிட்டு போயிருவீங்களா பத்திரமா? ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, நாங்க பாத்துக்கிடுறோம். சரி கவனமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க. என்ன கையில காசு வேற வச்சிருக்கீங்களா?
அம்மா காசுலாம் ஒன்றும் எங்ககிட்ட இல்லை, கூட கொஞ்சம் காசு தான் என்ன. ஏன்னா அங்கே அப்ளிகேஷன் ஃபார்ம் வேறு எவ்வளோ என்னன்னு தெரியல. நான் முன்னாடி நாங்கள் வாங்கும்போது 50 ரூபாயோ என்னமோ நினைக்கிறேன். இப்போ எவ்வளவோ தெரில.
சரி, இப்போ நான் உங்களோட கூட தானே பள்ளிக்கூடத்துக்கு வருவேன். வந்துட்டு அங்கே வச்சு தாரேன் என்ன. எப்படி எங்க சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கும்போது இங்கே வேற என்ன சொல்லியாலுவளோ என்ன கேட்காளுவளோ, இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு கையில காசு தந்து அனுப்பி விடியேன்.
ஆ சரிம்மா.
சரி, இட்லி சுட்டு சட்னி வச்சு வச்சிருக்கேன். கிளம்பிட்டீங்கன்னா சீக்கிரமா போய் சாப்பிடுங்க. வயிற்றுக்கு சாப்பிடாமலாம் போகக்கூடாது. வேற போற இடத்துல வெயில்ல மயக்கம் கீக்கம் போட்டு எங்கன்னா விழுந்து கிடக்க போறீங்க. சாப்பிட்டுட்டு இருங்க. அம்மா நான் தான் குளிச்சுட்டு வாரேன், கடை கடன்னு துணியை மாத்திட்டு. ஆ சரிம்மா, சீக்கிரம் போ போ, குளிச்சுட்டு வா, நேரம் ஆகுது. அந்த பாவடையை மட்டும் கொஞ்சம் எடுத்து கதவுல போடுங்களா, நான் அந்த வாரேன்.
குளிக்க போகும்போது இவன் ஒன்றும் எடுத்துகிட்டு போக வேண்டாம், ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு இருப்பா இனிமே. போ போ, நீ ரெடி ஆகிட்டால அம்மைக்கு எல்லாம் எடுத்து கொடு சீக்கிரம்.
இப்ப வேற நான் சாப்பிடாண்டாமோ, பசிக்கும்ல.
நீ எடுத்து கொடு, நானும் சோமியும் போய் சாப்பிட போகிறோம். சரி போ, போய் கொட்டிக்க. இப்போ உன்னைய ஸ்கூல் பேக் எடுக்க சொன்னேன், ஹேண்ட் பேக்கை தூக்கிட்டு போகிறது சரிதான்.
ஆ, நீயே வரும்போது ஸ்கூல் பேக் எடுத்துட்டு வந்துடு.
கொழுப்பெடுத்தவா, நம்மளே எல்லா வேலையும் வாங்கலான்னு இருப்பா.
லட்சுமி, லட்சுமி. ஆ வாங்கக்கா. என்ன லட்சுமி, துணி மடிக்க வேலையா நடக்கு? ஐயா, ராணிக்கா அக்கா உள்ள இருக்கா பாத்துக்கிடுங்க.
ஐயா ஆமா, சுடிதார் கிடுதார் எல்லாம் போட்டிருக்க, அப்ப நீ தானோ?
ஆமா அக்கா, பள்ளிக்கூடம் வரைக்கும் பிள்ளைகளுக்கு மார்க் லிஸ்ட் என்னமோ தாராவலாம், அதை வாங்குறதுக்கு போனோம், டிசி எல்லாம் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதான் இப்பதான் குளிக்க போயிருக்கா.
ஐயா அப்படியா, அப்ப வெளியே போறாளோ?
ஆமா. என்னக்கா சொல்லுங்க, என்ன விஷயம்? இல்ல இல்ல, சும்மா தான் வந்தேன் பத்துக்க. சரி அப்ப வாங்க உட்காருங்க. நானும் எனக்கு இவ்வளோ வெளியே போயிட்டாவன்னா வீட்டுல பேச்சு துணைக்கு ஆள் இல்லையே நினைச்சேன். நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. நீங்க நேத்தே ஊருக்கு கிளம்பிருப்பியலா இருக்கும்னு நினைச்சேன், போகலையா ஊருக்கு? எங்க அக்காவும் இரு இருன்னுகிட்டு இருந்தா, வேற இந்த பிள்ளையும் சரி இருக்கேன்னு நிச்சா. அதனால சரி அப்புறம் எங்க வீட்டுக்கார்ட்ட போன பண்ணி நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி சரி, இருங்க இருங்க. வேற லட்சுமிக்கும் ஒரு மாதிரியா இருக்கும், நீங்களாம் இருந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அவளும் அந்த ஆச்சி இறந்து போனதுல இருந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தா. நீங்க வந்ததுக்கெல்லாம் அப்புறம் தான் கொஞ்சம் சிரிக்கா, கொஞ்சம் பேசி வாங்கி பிள்ளைகளோட. இல்லாட்டினா அப்படியே மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருந்தா. அதனால தான் வந்தேன். சரி அவ வேற வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாள, வீட்டில் யாரும் இல்லைன்னா வேற இந்த பிள்ளைகளெல்லாம் என்ன பண்ணுதுவளோ தெரியலையேன்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். அப்படியா? அப்பனா 4 நாள் இவளையாதான் நான் அங்கே கூட்டு போட்டுமாப்போ? ஆமா அது கூட சரிதான், கூட்டிட்டு போலாம். நீ என்ன அவ இங்க இருந்தாலும் மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டே கிடக்கா. அவ வேற இங்க ஏதோ என்னமோ இடமும் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளே, நேத்து வந்தைய பார்த்துட்டு போனாவளா, என்ன சொன்னாவளா? ஆமா பார்த்துட்டுலாம் போயிருக்காவ. இந்த இன்னைக்கு வக்கீல்கிட்ட கொடுத்து செக் பண்ண போறாவ போல இருக்கு. செக் பண்ணிட்டு நாளைக்கெல்லாம் எப்படியும் வாங்கினாதான் உங்ககிட்ட தருவேன், இல்லாட்டினா நான் வேற யாருக்குன்னா கொடுத்துருவேன்னு இருக்கான் போல இருக்கு. அதனால எப்படியும் இடத்த நாளைக்கு ரிஜிஸ்டர் பண்ணிடுவாவ. நாளைக்கு ரிஜிஸ்டர் பண்ணிட்டாவனா அதுக்கப்புறமா வேணா லட்சுமியை குத்தகைக்கு கேட்க சொல்லணும்.
ஆமா, லட்சுமி அதான் சொல்லிக்கிட்டு இருந்தா கேட்க போறேன்னு. அவ நேத்தே கேட்க போறேன்னு நின்னா. நான் தான் வேண்டாம், இன்னும் அவிய ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிக்கட்டா, அதுக்கப்புறமா கேளுன்னு சொல்லியிருந்தேன். அந்தால சரி வேற இருந்தா. ஆமா ஆமா, நீங்க சொல்லியதும் சரிதான். எம்மா, நாங்க ரெடி. எல்லாம் வயித்துக்கு எதுவும் சாப்பிட்டியா இல்லையா? ஆ, சாப்பிட்டேம்மா, ரெண்டு இட்லி சாப்பிட்டேன். நீ அவ்வளோ கூட பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பியாச்சோ? ஆமா பெரியம்மா. சரி சரி, உங்க பெரியம்மா எங்க? அவிய குளிச்சுட்டு இந்தா சேலை உடுத்துட்டு இருக்காவ. ஆமா, நாங்களாம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெடி ஆயாச்சு. அவியெல்லாம் தான் இன்னும் காணோம். சந்தியா சாப்பிட்டுட்டு இருக்கா. அம்மா மட்டும் சேலை கட்டிட்டு இனிமே சாப்பிட்டுட்டு வருவா. பெரியம்மா, சின்ன பொண்ணுங்க? அதை ஏன் கேக்கா? நீங்கள் எல்லாம் காலேஜ் சேர போறீங்கன்னா தான் இனிமே அந்த ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? சரியான ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஃப்ரெண்ட்ஸ்லாம். அந்தால அவ இனிமே நான் அந்த ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எனக்கும் டிசியை வாங்கி காலேஜில் கொண்டு போய் சேர்த்து விடுன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்கா ஐயா அண்ணங்கிட்ட. நேற்று ராத்திரி பூரா என் அப்பா கிட்ட சொல்லி பார்த்தா, இன்னைக்கு காலையிலேயே ஐயா அண்ணங்கிட்ட கரைஞ்சிட்டு இருந்தா. அவன் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தான், அப்படிலாம் பண்ண முடியாது, 12th முடி, அதுக்கப்புறம் நீ எங்க காலேஜ் சேர்க்க சொல்றியோ அங்கே சேர்த்து விடியே அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தான். என்ன பண்ணியாவளோ தெரியல. ஐயோ, ஆமா, பூமாரியும் இல்லையா, நீங்கள் எல்லாம் இல்லையா, அதனால அவளுக்கு இன்னும் போர் அடிக்குது போல இருக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு. எப்படியும் அவ இன்னும் 2 வருஷம் ஓட்டி தான் ஆகணும் அந்த பள்ளிக்கூடத்துல. அவிய கிளாஸ்ல ஒன்று ரெண்டு பிள்ளைகளு பத்தாப்பு கூட டிசியை மாத்தி வேற இடம் வாங்கிட்டு போதுவலாம். அதனால எனக்கும் வாங்கு வாங்குன்ட்டு சொல்லிக்கிட்டு அடக்கா. ஆமா, நேத்து சொல்லிட்டு இருந்தேன் அவகிட்ட, நாளைக்கு டிசி மார்க் லிஸ்ட் எல்லாமே வாங்கிருவோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் எனக்கு அந்த ஸ்கூலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால தான் உங்ககிட்ட அப்படி சொல்லி அடம் பிடிச்சிருப்பான்னு நினைக்கேன். அவளுக்கு என்னத்தை சொல்லி புரிய வைக்கன்னு தெரியல, பாப்போம்.
ஏ தாய் கிழவி, என் தாய் கிழவி, என் தாய் கிழவி. என்ன கிழவி, என்ன லுக்கு? என்ன என்னை அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க? அவ்வளவு அழகாவா இருக்கேனா?
என்னலே மண்டை இது, குருவி கூடு மண்டை. கொண்டு அந்த கத்திரிக்கோலை எடுத்துட்டு வா, நானாவது மண்டையை வெட்டி விடியேன்.
என்னது கிழவி, மண்டையை வெட்டி விடுறியா? மண்டைய? நீ மண்டையும் வெட்டாண்டா, கொண்டையும் வெட்டாண்டா. இது ஸ்டைல், மாற்றான் ஸ்டைல். இப்படி மாற்றான் சூர்யா மாதிரி இருக்கணும், நல்லா ஸ்டைலா.
இல்லை, அந்த மண்டையை பார்த்தா ஏழு எட்டு குருவி குடும்பம் நடத்திட்டு போயிரும்ல, அந்த அளவுக்கு முடி புதர் கிடக்க வளர்ந்து கிடக்கு. அந்த முடியை கொஞ்சம் வெட்ட பாரு.
கிழவி, சும்மா இரு பத்துக்க. என் ஹேர பத்திலாம் எந்த குறையும் சொல்லக்கூடாது, சொல்லிட்டேன். அம்மா, இந்த லீவு பூரா நான் ஸ்டைலா முடிய வளர்த்து நல்லா ஹீரோ கணக்கா சுத்தலான்னு இருக்கேன். ஸ்கூல்ல தான் முடிய வெட்டு முடிய வெட்டுன்னு உயிரை எடுத்தாங்க. என்ன காலேஜ்லயாவது இப்படி தொல்லை பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும்னு இருக்கேன். நீ வேற இம்சை பண்ணிக்கிட்டு இருக்காத, பாத்துக்க கிழவி.
இல்லை சதீஷ், இங்கனையா நிக்கா? கிளம்பிட்டியா? 10 மணி பஸ் போறதுக்குள்ள பஸ்ஸை பிடிச்சு போகணும்.
இவ கொம்மி தாய் கிழவி, நான் கிளம்பிட்டேன், அதை சொல்லதான் வந்தேன். நான் ஜெகன் கூட சைக்கிள்ல போயிருவேன், நீங்க பஸ்ஸ பார்த்து வாங்க. நான் ஸ்கூல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல, கொஞ்சம் இரு, நான் வாரேன்.
அம்மா போ, நான் உனக்குலாம் வெயிட் பண்ண முடியாது. நாங்களாம் சைக்கிள்ல போறோம் பாய்ஸ்லாம். கிழவி, வரேன், அப்புறமா உன்னைய நான் பாத்துக்கிறேன்.
இப்படிலாம் போனா காலேஜ்ல உன்னைய சேர்க்க மாட்டாவள.
கேட்கலன்னா சந்தோஷம், நான் போய் வடை வெட்டினாலும் பொழைச்சுக்கிடுவேன்.
அட கருவப்பையில.
தே போயிட்டானா?
ஆமா, அந்த பையன் உள்ள சொல்ல சொல்ல கேட்காம போகுது.
சரி தே, அவனை நான் பள்ளிக்கூடத்துல வச்சு பார்த்துக்கிடியேன். சரி தே, அப்ப நான் பள்ளிக்கூடத்துக்கு நான் பிள்ளைல டிசி தராவலாம், அதனால பார்த்து வாங்கிட்டு பத்திரமா வாரோம். நீங்க கொஞ்சம் சாப்பாட்டுக்கு மட்டும் கொஞ்சம் மதியத்துக்கு பார்த்துக்கிடுவீங்களா? நான் சோறு வடிச்சிட்டேன் பார்த்துக்கிடுங்க. குழம்புக்கு தான் ஒன்றும் பண்ணலை. என்ன செய்ய என்ன செய்யன்னு யோசிச்சு யோசிச்சே தலை வெடிச்சு போச்சு. அதான் சரி நீங்க ஏதாவது கருவாட்டு கருவாட்டு கிடந்தாலும் கருவாட்டு கறியாவது வச்சுக்கிடுவீங்களான்னு சொல்லி தான் கேட்கலாமான்னு பார்த்தேன். கருவாட்டு குழம்பு வச்சிருவீங்களா தே?
ஆ சரி மருமவளை, நான் பார்த்துக்கிட்டேன், நீ போயிட்டு வா. அந்த பயலை நீ உடங்குடி கூட்டு போனேன்னு வையேன், அந்த முடியை முத நீ பாப்பர் பண்ணி விடு. இல்லாட்டினா அவன் மண்டையை பார்த்தா எந்த காலேஜ்லையும் அவனுக்கு சீட்டு தர மாட்டானுவன். வெளியே பத்தி விட்டுருவானுவ காவாலி பயலுவேன்னு நினச்சிக்கிட்டு. அவன் மண்டை என்ன நீ முடிய வளர்த்து வச்சிருக்கான் பாத்தியா இல்லையா நீ?
ஆமாத்தே, உங்க பையனும் சத்தம் போட்டாலும் இப்போ வர வர கேட்க மாட்டேங்க. வர வர இவனுக்கு ரொம்ப கொழுப்பாகி போச்சு பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் அவியலுக்கு பயந்துக்கிட்டு இருந்தான், இப்போ பயப்படவே மாட்டேங்க. அவியலும் சத்தம் போட்டுக்கிட்டு தான் இருக்கா, அந்த முடிய வெட்டு முடிய வெட்டுன்னு. அவன் கேட்காண்டேங்கண்ணே.
இன்னைக்கு மட்டும் நீ அவனை கூட்டு போய் இந்த மண்டையை மட்டும் முடிய வெட்டி விடலன்னு வையி, நான் ராத்திரியோட ராத்திரி அவனை மண்டையை கொதறி வச்சிருவேன் பாத்துக்க.
என்னமும் பண்ணுங்க, அவன் எங்க சொல் பேச்சு கேட்கான்.
வாத்தியார் வாத்திச்சு இருப்பாவில பள்ளிக்கூடத்துல, அவியிட்ட சொல்லி விடு, அப்பதான் இவன் கொஞ்சம் பயப்படுவான்.
எங்க பயப்படியது? பள்ளிக்கூடத்துல இருக்கும்போதாவது அதுவே டீச்சர்களுக்கு கொஞ்சம் பயப்படும். இப்ப அங்கிருந்து வெளியே வர போறன்ற தைரியத்துல நல்லா திமிருது அலையுது. காலேஜுக்கு போனா யாரும் கேள்வி கேட்க மாட்டாவங்குதுவே. என்ன கதைன்னு தெரியலையே நமக்கு.
நல்லா கண்ணு முடிய தவிர மற்ற இடத்தெல்லாம் பொழந்து எடுக்க சொல்லு காலேஜில் கொண்டு சேர்த்து விடும்போது.
ம் சரி தே, எனக்கு நேராவது இருந்தா பூ மாதிரி கிளம்பியிருப்பா. அவளை ரெண்டு தோசை தான் சுட்டு தின்னு நான் வாரேன், நான் குளிச்சுட்டு இருந்தேன். நான் சரி போய் பார்க்கேன். அப்புறம் அப்படியே 10 மணி பஸ்க்கு கிளம்பி என்னத்தே கருவாடு கருவாடெல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு போறேன். நீங்க கொஞ்சம் சுட்டு எடுத்து வச்சு குழம்பு வச்சுக்கிடுங்க என்ன.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிட்டீங்க போ. வரும்போது எனக்கு பொரிக்கடலை வாங்கிட்டு வரேன், பொரிக்கடலை திங்கணும் போல இருக்கு.
அதான் அடுப்பங்கரையில் ஒரு டப்பால போட்டு வச்சிருப்பேனே தே, கிச்சன்ல இருக்கும் பாருங்க அலமாரியில.
நான் அதை அப்பப்போ எடுத்து எடுத்து ரெண்டு ரெண்டாக போட்டு காலி பண்ணிட்டேன் பத்துக்க. வேற இல்லை பொட்டுக்கடலை வாங்க தான் செய்யணும். எனக்கு கொஞ்சம் இந்த வெள்ளங்கள்லாம் போட்டு அரைச்சி திங்கணும் போல இருக்கு பத்துக்க. நீ வாங்கிட்டு வரியா?
ஆ சரி தே, அப்போ வரும்போது வாங்கிட்டு வரேன்.
நானும் உங்கள் மாமன்ட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், அவர் வாங்கி தராப்புல தெரியல.
ஆ நான் வரும்போது வாங்கிட்டு வரேன் தே. பாத்தியாவ கொம்மி பெரியம்மைய எவ்வளவு அழகா துணி மடிச்சு வச்சிருக்காவன்னு. நீ தான் இருக்கிய சுருட்டி சுருட்டி அந்த ஆள பீரோக்குள்ள சொருவிடுவா, அலமாரிக்குள்ளேயும் அப்படி அப்படியே சுருட்டி சுருட்டி வச்சிருவா. எவ்வளவு அழகா பெரியம்மா மடிச்சு வச்சிருக்காவ பாரு. சும்மா மினுக்காதீங்களா, வாங்க போலாம், நேரம் ஆகுது. எவ்வளவு வேலை தான் செய்வா ஒரு மனுஷி, நீங்களே செய்ய வேண்டியது தானே அப்பண்ணா. ஆ நாங்க உன் துணியை மடிச்சே வச்சதுல பேரு, உன் துணியை மடிச்சு வச்சாலும் நீ ஒரு துணி எடுக்கணும், 9 துணியை அப்படியே களைச்சு போட்டுருவ. இல்ல நேரம் ஆகுது, சும்மா சுவாதிக்காதீங்களா, மினுக்கிட்டே இருப்பாளுவே.
இம்மா பூ மாதிரி வரணும், அவளுக்காக தான் வெயிட்டிங்.
அவளுக்கு அப்போ ஒரு போனை பண்ணுங்க, சரச வருவாள்ல அப்போ. ஆமா டிசி வாங்கணும்ல, பேரண்ட் சைன் பண்ணாதான் டிசி தருவாவ, அதனால வருவா அவிலும். அப்ப சட்டுப்பட்டுன்னு போன பண்ணுங்களா, போறதுக்கு நேர காலத்துல பஸ்ஸை விட்டுட்டேன்னா அப்புறமா இன்னும் காத்து கிடக்கணும். ஆ அந்த பண்றேன். பத்திராளியக்கா ஏதோ முக்கியமான விஷயமா தேடி வந்தீங்களா? இல்ல இல்ல, நான் சும்மா தான் வந்தேன். சரிக்கா, நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து பேசுறேன் என்ன? ஆ சரி சரி, சீக்கிரம் வாபே. இந்தா பூமாரியும் பூமாரி அம்மாவும் வந்துட்டு இருக்காவலாம். அப்ப அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு மெதுவா நட போடுங்க. அவளையும் அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு வர சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வாங்க.
ஆமா, அப்படிதான் பண்ணணும். சரிக்கா, அப்ப நாங்க வாரோம். ஆ, நானும் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வாரேன். என்ன ராணிக்கா, நான் அப்புறம் வாரேன். ஆ சரிக்கா, சரி. எல்லாம் வாங்க, நம்மளும் அப்படியே மெதுவா பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம். பூமாரி அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு தானே வந்துட்டு இருப்பாவே. ஆமா, அப்படியே போற வழியில அப்படியே கூட்டு போயிருவோம் வாங்க. சரிம்மா, போயிட்டு வரேன், பாய். சரி ராணிக்கா, பாத்துக்க. ஆ, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். ஆ சரி.